அலைகடல் ஓரத்திலே அமைந்த மயிலையிலே கலைவடி வாய்த்திகழும் நின் திருக்கோயிலிலே. அலைகடல் ஓரத்திலே அமைந்த மயிலையிலே கலைவடி வாய்த்திகழும் நின் திருக்கோயிலிலே. சிலை வடிவாகி நின்று உலகிலும் காப்பவளே, சிலை வடிவாக நின்று உலகிலும் காப்பவளே, செவ்வள மேனி வண்ணல் மகிழும் உமையவளே, செவ்வள மேனி வண்ணல் மகிழும் உமையவளே. கற்பகமே உனையருளி துணையாரம்மா, நீயே கதியன போற்றும் ஏறி கள்பாரம்மா. அம்மா கற்பகமே உனையருளி துணையாரம்மா. அம்மா அம்மா அம்மே.
பரவாயில்ல, உனக்கும் 10 ஜனம் இருந்துரும்.
10 ஜனம்.
ஆமா,
Other audience clapping, I very enjoy, but not this team clapping. I
அதான் சகோதரி கை தட்டிட்டு அந்த செவிட்டு பையில உனக்கு கேட்கலையே, அது போதாத உனக்கு?
thank you, thank you.
அலையாதிரி.
ஆக
இப்படியில் தாயான பார்வதா தேவியானவள் சித்தரம்ப பார்த்து நினைக்கிறானே, வசம் வந்த மனுஷங்கிட்ட மாட்டிக்கிட்டோம்.
ஆனவள் சிக்கிக்கிட்டோம்.
பார்த்தார் பகவான், பெண்ணே பார்வதி, படியளக்காத ஜீவனே இந்த உலகத்தில் கிடையாது.
என்ன செய்வார் ஆண்டவா? தெரியாம தப்பு பண்ணிட்டேன் சாமி,
மன்னிப்புங்கிறது உனக்கு நீ வாழ்க்கையில கிடையாது.
மன்னிச்சு விடுங்க சாமி.
என்னத்தை மன்னிச்சு விடுங்க?
என்ன தெரியாம பண்ணிட்டேன்.
உப்பு யாருக்கு யாரு கொடுப்பது உப்பு?
நம்ம பச்சை போட்டு கொடுவோம்.
நீ மத்தியானம் சாப்பிடும்போது சாம்பார்ல உப்பு இருந்த
நான் எங்க தின்னேன், நான் வீட்டுக்கு போயிட்டேன்.
போயிட்டியா? சூப்பரா இருந்தியா?
அப்படியா?
அல்ல 2 உப்பு போடும்
உப்பு குறவு கொஞ்சம் ஒரு பாக்கெட் வாங்கி வச்சுக்கணும் சாக்கு.
வாயில விடாதா?
ம் ஆ அப்படி
ஏனே வேறே பார்த்தாலே நம்மையான பார்வதா தேவியானவன் சொல்கிறாள், எம்மா பார்வதி, என்னுடைய படிகளப்பை பரிசோதித்த காரணத்தானே நீ பூலோகத்துல 3 பிறவி பிறக்கணும் அம்மா.
என்ன சொல்வள் என்ன காரணத்தால் என்ன சுவாமி பிறவி?
ஏன்னா உன்னுடைய பதிவிரத தன்மை நீ இழந்து விட்டாய்.
அப்படியா சாமி?
ஆகையாலே சங்கராபரணி ஆற்றங்கரில் அமர்ந்து சிவலிங்கம் வைத்து சிவபூசை செய்து வருவாயானால் உன்னுடைய பாவம் வர்த்தியாக நீ போகலாம்.
ஆகையால் ஆனால் ஆகட்டும் என்று ஆனவள்
வருகிறாள் பார்வதி. ஆற்று நல்ல மணல் எடுத்தாள், அகனாரி போல் உருவம் செய்தாள். சேத்து நல்ல மணல் எடுத்தாள், சிவனாரி போல் உருவம் செய்தாள். என்ன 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 மலர் எடுத்தாள், இந்த ஈசனுக்கு பூஜை செய்ய
மலரெடுத்தாய் ஈசனுக்கு பூஜை செய்ய.
அழகாகவி ஆற்று மலரெடுத்தார் நாரை போல் உருவம் சேவித்து
ஆக சேவித்து சேர்த்து மணலெடுத்து சிவனாரை போல் ரூபம் செய்து
ஆண்டவனாகிய சிவனுடைய நாமம் சொல்லி தவமாண்டு செய்து வரக்கூடிய வேளையிலே 12 வருஷமா தவம் இருக்கிறா பார்வதி.
பொழுது ஆண்டவன் நாமத்தை உச்சரித்து
நேர சிவன் அவனுடைய உண்மையில தோன்றி வர்றாரு.
பெண் பாவாய் என் நினைத்து தவம் இருக்கிறாயே,
சுவாமி எம்மா உன் பாவம் நிவர்த்தி ஆயாச்சு, வாமா கைலாச மலைக்கு போவோம்.
வயத்து போச்சு சாமி.
அப்படி என்று ஆண்டவன் அழைக்கக்கூடிய வேளையிலே ஆதிபராசக்தி சொன்னாள், ஏ பகவானே, இப்ப என்ன கைலாச மலைக்கு கூட்டிட்டு போறீங்களே, நாங்க வந்த பிறகு நீங்க மறுபடியும் எங்க போவீங்க?
என்ன சொல்கிறாய்? என்னமா? ஆமா, படியளக்க.
நீங்க போயிட்டு நான் தனியெல்லாம் இருக்கேன், எனக்கு யாருமே போக மாட்டேங்குது.
அதனாலே அதற்கு
ஏ பார்வதி, உனக்குதான் 2 பிள்ளை இருக்குதம்மா. ஆனை போல ஒரு பையன் இருக்கான், அழகா ஒரு பையன் இருக்கிறான்.
ஆன போல இருக்க
சரி. ஆனை போல இருக்கிற பிள்ளை தாயை போல நான் பொண்ணு கட்டுவேன்னு சொல்லி
சொல்லி.
அப்படி
ஆனை மரம் அரச மரம் ஆத்தங்கரம் குளத்தங்கரம் பயவுல உட்காந்துருக்கு.
ஆமா,
ஆனா இந்த அழகுள்ள பையன் இருக்கானே முருகே, அவனுக்கு அழகே ஆபத்தாயிட்டு.
ஆஹா,
ஒண்ணு கட்டா போதாது ரெண்டை கட்டிட்டு அங்கிட்டு கிட்ட இந்த பயவுல ஓடி தலையுது.
அதனால்
அதனால அந்த 2 பிள்ளைகள் இப்போதைக்கு இங்க இருக்கிறது ஒண்ணுதான், 3 மணி போல எடுத்துட்டு போறதும் ஒண்ணுதான்.
அப்படின்னு நீ என்ன சொல்ல வருகிறாய்?
ஆனால் இலங்கை கொஞ்சி நல்ல விளையாடு குழந்தை ஒன்று வேணும் சுவாமி, கையில் வைத்து விளையாடே கை குழந்தை வேணும் சுவாமி, நான் மடியில் வைத்து
எனக்கு நான் விளையாட
விளையாடே
விளையாட
மதலை ஒன்று வேண்டும் சுவாமி
மடியில் வைத்து விளையாட
விளையாடி.
மழலை ஒன்று வேண்டும் சுவாமி.
ஏ பகவானே, என்னோடு கொஞ்சம் விளையாடுறதுக்கு எனக்கு புள்ள வேணும்.
என்னம்மா அதெல்லாம்? அம்மா, ஏற்கனவே இருக்க பிள்ளைங்களை உன்னால சமாளிக்க முடியல.
என்ன அது இருந்துதான் பிரயோஜனம் இல்லையே ஐயா.
அப்படியானால் உனக்கு குழந்தை வேண்டுமே ஆனால் நீ என்னை நினைத்து கைலாசபுர வடசார்பிலே
ஆனால் நினைத்து
அப்படி
1000 திருவிளக்கு சுடர்விட்டு எரிய 32ஆம் தூணதிலே
ஆமா
ஆயிரங்கால் தூணதிலே 32ஆம் தூணருகி தூண்டாத மணிவிளக்கு சுடர் விழுந்து மிகுந்தபடியால் எரிந்து கொண்டிருக்கிறது.
அப்படி. சரி.
முந்தானை விரித்து மொய்குழலே தவமிருப்பாயானா நீ கேட்ட புள்ள வர உண்டானா ஒண்ணு, இந்த பிள்ளையால உனக்கு இன்பம் இருக்காது, துன்பம் தான்.
ஆனால் என்ன எது ஆனாலும் புள்ள தந்தா போதும் சாமி.
இந்த உலகத்துல எந்த பிள்ளைய வச்சுதான் பெற்றவங்களுக்கு பெருமையா இருக்கு?
இருக்கு.
ஒரு குழந்தைய பெற்றெடுக்கும் போது தாய் தகப்பன் 1000 கனவுகளோடு பெற்றெடுக்கிறாங்க.
ஆமா.
நம்ம பிள்ளை வருங்காலத்துல ஒரு டாக்டரா வருவா, ஒரு இன்ஜினியரா வருவா, அது ஒரு டீச்சரா வருவா,
ஆஹா. ஆவா. வருவான். அப்புறம் ஒரு கலெக்டரா வருவான், இல்ல ஒரு போலீஸா வருவான்
அப்படின்னு சொல்லி ஒரு 1000 கனவுகளோடு அந்த பிள்ளைகளை வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமா.
10 வயசு வரைக்கும் தான் தாய் தகப்பனுடைய கனவு.
ஆ.
அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் கனவு காண ஆரம்பிச்சிடும்.
ஓஹோ.
ஆனா ஒரு விஷயம், பிள்ளைங்களுடைய படிப்பு டிகிரி கூட கூட வருமானம் கூட மாப்பிள்ளைய தான் பார்த்து கட்ட முடியும்.
ஆ. சரி. அதாவது வருமா?
இப்ப டாக்டர் படிச்ச பொண்ணுக்கு கொத்தனார் மாப்பிள்ளைய பார்த்தா புள்ள கட்டுவாளா?
கட்ட மாட்டா.
கட்ட மாட்டாளா?
ஆமா.
படிக்காத பிள்ளைகள் 7, 8 வரைக்கும் படிச்சிருக்கோம்.
ஆமா.
அந்த பிள்ளைகளுக்கு சாதாரண ஒரு ஆசாரியா இல்ல நம்ம கோயில் பூசாரியை பார்த்து கொடுத்தா, இல்ல பூசாரியை பார்த்து எப்ப கல்யாணம் பண்ணிக்கணும் கட்டுவாளா?
அம்மன் கோயில் எங்க கட்டுறது?
அதே மாதிரி ஒரு தபேலாக்காரரை பார்த்து இந்த தபேலாக்கார பையன் நல்ல பையன், நீ கட்டிக்கணும் கட்டுவாளா?
ஆமா, நல்ல உழைப்பாளி.
வேற வேலையில அவன் என்ன கட்டி வச்சுட்டு ஊர் ஊரா கூட்ட தூக்கி தெரியுமா?
ஆமா. அதுக்கு
இவனை கட்டவன வீட்டுல இல்ல, அப்படி இல்லை, ஒரு பேச்சுக்கு சொன்ன ஐயா, இது வந்து உலக இயற்கை.
ஆ இயற்கை வாஸ்தவம் தான்.
ஆமா, அதனால தான் நிறைய பேருக்கு பாரு கல்யாணம் முடியாம இருக்கு.
நல்லது.
உங்களுக்கு கல்யாணம் நடக்கும்னே?
வேண்டாம்
நடக்கும்னே.
வேண்டாம், நமக்கு சோரியில போ இல்ல
என்ன இல்ல, நீ கவலைப்படாதே, ஒண்ணு கொஞ்சம் சொல்ல எதுவும் வர என்ன மீறி எதுவும் நடக்கும்.
வேண்டாம்.
இல்லண்ணே, சாமிக்கு ஒரு நேர்ச்சை போடுனே.
ஆ. அது காலையில போட்டாச்சு.
போட்டியா?
ஆமா.
இந்த சாட்டை அடிக்குது,
நான் போட்டுதான் காய்ச்சல்ல வந்துருக்கு.
யாருக்கு காய்ச்சல்? உங்களுக்கெல்லாம் வர்றான். ஆனால் அம்மையான அதிபரா சக்தியான பார்வதா தேவியான விளக்கு எப்படியோ சிவன் நமக்கு பிள்ளை வரம் தர வேண்டாம் அப்படின்னு நம்ம என்ன பண்ணாங்க?
ஆறார் அப்படி தருவார். என்ன ஆடி வந்து
நேர கங்கையில போய் நீராடினார். நனைந்த புடவையோட வந்து மணிவிளக்கின் அருகாமையிலே வந்து முந்தாணி விரித்து கண்ணை மூடி அரகரா சிவசிவ அரகரா சிவசிவ அரகரா சிவசிவான்னு தவறுக்கா பார்த்தார் பகவான்.
சரி. இருக்கும் பொழுது என்ன செய்வார்?
என் படிகளை போய் பரிசோதிச்ச இன்னை வாரேன் அப்படி என்று அருரூபமாக வந்தாண்டவன் என்ன செய்தான்?
வடிவா என்று ஆஹா.
தூண்டாதே மணி விளக்கை, தூண்டாதே மணி விளக்கை தூண்டி விட்டார் சிவனாரோ.
தூண்டாத மணி விளக்கு, தூண்டாத மணி விளக்கு தூண்டி விட்டார் சிவனாரும்.
முத்தானே சுடரேதா, முத்தானே சுடரேதா, மூன்று சுடர் விளங்கிலுமா.
ஏறே அருவரூபமாக வந்த ஆண்டவன் அந்த மணிவிளக்கின் அருகாமையில் வந்து லேச அந்த மணிவிளக்கு ஒரு நகட்டு நகட்டினார் பாரு.
அப்படி அப்படி வந்து சரிதான்.
மூன்று சுடலானது சொட்டு சொட்டு சொட்டுன்னு விழுந்துச்சு.
மடியில
ஐ பிள்ளை கிடைச்சிட்டி.
ஐய பிள்ளையா
ஐய பிள்ளையா நல்ல பிள்ளையான்னு வெளியே போய் பார்த்தா தானே தெரியும். நேர வெளியே வந்து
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 முந்தாணி விரிச்சு பார்த்தா
பார்த்தேன்.
பார்த்தா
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 பார்த்தா ஒண்ணுமே இல்லை.
பார்த்தா ஐயே
பிள்ளையே இல்லையா?
பிள்ளைன்னா எப்படி இருக்கும்?
எப்படி பிள்ளை மாதிரி இருக்கும்.
என்னமோ பொண்டாடி மாதிரியா இருக்கும். ஒரு குழந்தைய நம்ம பார்த்தா எப்படி எடுத்து கொஞ்சுவோம்?
கண்ணே மணியே வாயே
கண்ணெல்லாம் மெதுவா கொஞ்சம்.
கண்ணு இல்ல.
கண்ணே மணியே படம் பாடமா படிச்சுட்டு இருக்கேன்.
அந்த
பச்சை பிள்ளைய கொஞ்சம் எப்படி கொஞ்சணும்? ஏ கண்ணு இல்லை அப்படி சொல்லு.
கண்ணு ஆமா, என் மூக்கு இல்ல, என் வாய் இல்ல, என் பல்லு இல்ல, என் உம்மா குட்டி இல்ல, என் அப்பா இல்ல,
இல்ல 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 இல்ல. உன் கொப்பை அளவுல இருக்கும்.
என் அம்மா இல்ல, என் அம்மு குட்டி இல்ல இல்ல.
அதுவும் இல்ல இல்ல. அதாவது பிள்ளைன்னு சொன்னா கண்ணு மூக்கு வாய் எல்லாம் இருந்தாதான் பிள்ளை.
ஆமா,
ஆமா.
ஆனா அந்த குழந்தை எப்படி இருக்கு?
எப்படி
படி.
நல்ல முண்டை கணக்கு அம்மி குழந்தை மாதிரி உருண்டுகிட்டு அலையுது.
அங்கும் இங்கும் உருளுகிறது.
அம்மு பிள்ளைக்காவது ரெண்டு பக்கம் பிடி இருக்கும்.
ஆமா.
ஆனால் அடக்கடவுளே, அருள் என்னவா
இந்த பிள்ளை பிடியே இல்லாம உருண்டுகிட்டு இருக்கும். பார்த்தாள் பார்வதி, ஏ பகவானே, என்னத்தை எனக்கு தந்து புட்டியே?
அதானே
ஏ ஆண்டவா, நான் பிள்ளை வரம் கேட்டதற்கு
பிள்ளை என்ன நான் கேட்டதற்கு
இந்த முண்டமதை தரலாமோ?
பிள்ளை வரம் கேட்டதற்கு கேட்டதற்கு
நான் கேட்டதற்கு
முண்டமதை தரலாமோ தரலாமோ
மதலை வரம் கேட்டதற்கு மதலை வர
மதலை வரம் கேட்டதற்கு
மாமுண்டத்தை தரலாமோ தரலாமோ?
தரலாமோ?
அசத்து. ஏ பகவானே, இந்த பாருங்க, என்னை இப்படி ஏமாத்திட்டீங்களே சாமி.
என்னம்மா
இந்த பிள்ளைய எடுத்து நான் எப்படி கொஞ்சுவேன்?
என்னாச்சு?
கொஞ்சம் விளையாட பிள்ளை கட்டக்கு உருட்டி விளையாடக்கு பிள்ளை தந்துருக்கீர்.
நான் முதல்ல என்ன சொன்னேன்?
என்ன சொன்னீங்க?
உனக்கு பிள்ளையினால் நஷ்டம் தவிர இஷ்டம் இல்லை என்று சொன்னேனே இல்லையா?
இந்த பாருங்க, 10 பிள்ளை இருந்தாலும் பெத்தவ பிள்ளைய இருக்க மாட்டான்.
அதனால்
அதான் பெத்த மனம் வித்து பிள்ளை மனம் பெரும் கல் என்பத காலத்துக்கு கவிஞன் சொன்னான்.
சரிதான்.
அதனால எப்படி ஆனாலும் சரிதான்.
சரி
ஐயே வண்டி வந்துச்சு. என் பிள்ளைக்கு என் உரு படைச்சதாங்க.
கொஞ்சம் பொறுத்துக்க, அவன் உரு கொடுக்கிறேன்.
ஏன் எங்க உரு படைச்சு தரலன்னு பார்த்தா பஸ்ல எங்க அண்ணன் விட்டு போயிருவேன்.
பஸ் போகாது, அங்க குறைசரமுத்தூர்ல அது வெயிட்டிங் பஸ்.
ஆனா பெய்யாச்சு நல்லது.
அவரை கரெக்டாக 8 மணிக்கு தான் போவோம்.
ஆனால்
ஆனால்
சரி.
குழந்தைக்கு உருவடைத்தார்கள் இறைவா என்று சொல்லு.
சொல்ல என்ன செய்கிறார்?
பார்த்தார் பகவான். ஏ பிரம்மதேவா பாப்பா, ஒரு 3 முண்டம் உருட்டுட்டு கிடக்கு.
ஆண்டவா வந்துட்டேன். 3 ஒண்ணு கண்ணு கண்ணு உருட்டிக்கிட்டு இருக்கு.
முண்டம் கண்ணை முண்டம் உருட்டுக்கிட்டு இருக்குங்க, கண்ணை உருட்டுவான்.
சரி, நான் இப்ப என்ன பண்ணணும்?
கண்ணாடி தொடச்சிட்டு போடு. அப்ப பிள்ளை எப்படி இருக்கு, எந்த சைஸ்ன்னு தெரியும்.
அம்மி குழாய் போல இருக்கு.
இது இந்த பிள்ளைக்கு நம்ம உருவடைக்கணும்.
கொடுக்கிறேன் கொடுக்கிறேன் என்று
அப்படி என்று பிரம்மன் எப்படி உருவடைத்தான்?
எப்படி
உருளும் அந்த முள்ளமதை முண்டமதை
உண்டே
ஒரு படைத்தான் பிரம்மதேவன் பிரம்மதேவன்.
உருளும்
உருளும் அந்த முண்டமதை
ஒரு படி தான்
காலையோ தான் படைத்தார், கண்மூக்கு செவி படைத்தார். ஒரு படைத்த குழந்தைக்கு தான், ஒரு படைத்த குழந்தைக்கு தான்
ஒருவனுக்கு குழந்தைக்கு
உயிர் கொடுத்தார் பகவான் பகவானோ. அழகாகவி வேற மகனே பிரம்மதேவா, பிள்ளைக்கு உருப்படைச்சு விடப்பா.
ஆக ஐயா இதோ இதோ வருகிறேன்.
இந்த 3 குழந்தைகளிலே 2 குழந்தை ஆண் குழந்தை, ஒரு பிள்ளை பொம்பளை பிள்ளை.
ஒன்று சரிதான்
கண்ணு மூக்கு செவி காதுன்னு சொல்லி எந்தெந்த உறுப்புகளை எப்படி படைக்க வேண்டுமோ அப்படி படைத்து வைத்தான் பிரம்மன்.
சொல்லி சரிதான்.
ஆண்டவன் உயிர் கொடுக்க, பராசக்தி அவருடைய சக்தியை கொடுக்க 3 பிள்ளைகளும் அடிச்ச பிள்ளை போல அழுதுகிட்டே இருக்கப்பா.
கொடுத்து கொடுத்து
எப்ப எல்லாரும் டக்குன்னு ஒரு அதிர்ச்சி ஆயிடுச்சு.
என்ன?
திடீர்னால புள்ள எங்க இருந்த அளவு எல்லாம் பெட்டிக்கு வச்சிருக்கேன். வேற பார்த்தாள் அம்மை பார்வதி குழந்தை 3 குழந்தைகளை ஆவி எடுத்தால் பாருங்க, 3 பிள்ளைகள் அப்படியே அந்த தாயை பார்த்து அப்படி சிரிக்குது.
சரி. ஆ
ஆமா
பார் பார் பார். அதாவது இந்த உலகத்திலே கள்ளங்கவடம் இல்லாத ஒரு உள்ளம் என்று சொன்னால் அது குழந்தையின் உள்ளம்.
ஆமா.
அதே மாதிரி கள்ளம் கவடம் இல்லாத ஒரு சிரிப்புன்னு சொன்னால் அது மழலையின் சிரிப்பு.
சரிதான்.
மனக்கவலை பெத்தவளுக்கு மனக்கவலை தீர்க்கணும் ஒரே மருந்து தான் பிள்ளைகளுடைய மழலை பேச்சுன்னு சொல்லுவான்.
சரி.
அப்படிதானா?
ஆமா.
அழகாகவி இரண்டு குழந்தைகளை எடுத்த பார்வதி தொட்டிலே கிடத்தி 3 மக்களையும் தாளாட்டினார்.
ஆக ஆனவள் எப்படி
எப்படி தாளாட்டினார்? சின்னம் சிறு தீமலே செம்பவளவாய் மலர் ஆரிரோ கண்ணி ஆராரோ ஆரிரோ கண்ணி ஆராரோ. சின்னம் சிறு மலர் செம்பவளவாய் மலர் சின்னம் சிறு செம்பவள ஆரிரோ கண்ணு ஆரீராரோ ஆரிரோ கண்ணு ஆரீராரோ.
சின்னஞ்சிறு தேர்மலை செம்பவளவாய், சின்னஞ்சிறு தேர்மலை செம்பவளவாய் ஆரிரோ ஆரிரோ
கண்ணே என் கண்மணி கைலை நாதல் தந்த கண்ணி, கண்ணே என் கண்மணி கைலை நாதல் தந்த கண்ணி ஆரீரோ அம்மா ஆரீராரோ ஆரீரோ கண்ணே ஆரீராரோ ஆரீரோ கண்ணே ஆரீராரோ ஆரீரோ கண்ணே ஆரீராரோ. அழகாகவி சீரும் சிறப்போடு பராசக்தி 3 குழந்தைகளை தாளாட்டி இனி இந்த பிள்ளைக்கு நம்ம பெயர் வைக்கணும்.
ஆக தாலாட்டி என்று எப்படி
எப்படி பெயர் வைத்தார்? பாலகன் சுடரதில் பிறந்ததினால் பிறந்ததினால் சுடலை மாடே சுவாமி என்றார்.
சுடலை மாடன் சுவாமி என்றார்.
முண்டமாக உருண்டதினால் உருண்டதினால் சத்ராதி முண்டன் என்றார்.
உண்டமாகி உருண்டினால் சத்துவாதி உண்டல் என்றார்.
பேச்சு மூச்சு இல்லாததினால் இல்லாததினால் பேச்சியம்மை என்று சொன்னார்.
பேச்சு மூச்சு இல்லாததினால் பேச்சியமை என்று சொன்னார்.
அழகாகவி பாலவன் சுடலதில் பிறந்ததினால் சுடலை மாட சுவாமி என்றும், முண்டமாக உருண்டதினால் சத்ராதி முண்டன் என்றும்.
ஆக என்றும் என்றும்
இந்த பொம்பளை பிள்ளை பிறக்கும் போது எப்படி இருந்து?
பேச்சு மூச்சு இல்லை.
பேச்சு மூச்சு இல்லாம இருந்ததினால் பேச்சியம்மை என்று பெயர் கொடுத்தார்.
சரிதான்.
ஆண்டவன் பெயர் கொடுத்தாரு. பாலகன் மையானம் செல்ல வேண்டிய காரணத்தினால் இவனுடைய பெயர் மாயாண்டி சுடலை ஈசன்.
அப்படி அடேங்கப்பா கொடுத்து வச்சு என்னோட வாழ்
அப்படி என்று பெயர் கொடுத்து குழந்தைகளை தூங்க வச்சுக்கிட்டு பார்வதியம்மா நினைக்கிறாங்க, பிள்ளை பிள்ளை பிள்ளைக்கு பின்னாடி வந்துட்டோம், புருஷனுக்கு செய்யக்கூடிய பாத பணிவிடைய செய்யல.
அதையும் மறந்துட்டோமே
சரி, இன்னைக்கு புருஷனுக்கு செய்யக்கூடிய பாத பணிவிடைய செய்ய பிள்ளைகள் தூங்க தானே செய்யுது.
என்று அப்படி
அப்படி என்று ஆதிபராசக்தி இருக்கும் போது இங்கே மையான காட்டுக்குள்ளே மாண்ட பிணங்கள் எல்லாம் தில்லைவன காட்டுக்குள்ளே வெந்து கொண்டிருக்கிறது.
ஆமா காட்டுக்குள்ளே சரி.
என் அப்பை சுடலமாட சுவாமி அழகா தூங்கிக்கிட்டு இருக்காரு.
ஆஹா
தூங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய சுடலையை வெந்து கொண்டிருக்கக்கூடிய பிணம் வந்து அழைக்கிறது.
ஆஹா
இது சாத்தியமாகும் ஐயா?
எப்படி?
செத்த பிணம் சுடலமாட சுவாமியை வந்து கூப்பிடு, எப்படி அழைக்கிறது?
ஆ எப்படி?
தில்லைவனே காட்டுக்குள்ளே சுடலை ஐயா,
வாசுடலையா
பேச்சு பெற்ற மகனே,
சிக்கி பாலா
பிணமிருந்து வெகுதடா வாச்சுடலை ஐயா,
இல்லை வந்து காட்டுக்குள்ளே சுடலை
சுடலை முண்டா
பிணமிருந்து வெகுதையா வாசுடலை.
மையான காட்டுக்குள்ளே சுடலை ஐயா.